இந்த படத்துல வந்து கார்த்தியோட கூடவே வராரே ஒருத்தர்,
சேந்தன்அமுதனை கேக்குறீங்களா?
சேந்தன்அமுதன். இவர் வந்து என்ன எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு இம்பார்ட்டன்டான ரோல் இவருக்கு இருக்குமோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா படத்துல கொஞ்சம் வந்து ஆஹ் ரொம்ப நிறைய காட்சிகள்ல வராரு. அதுவும் வந்தியத்தேவனோட வரும்போது இவருக்கு ஏதாவது பின்புலம் ஏதாவது இருக்குதா? நீங்க ஒண்ணு சொன்னீங்க, எனக்கு ஒரு கெஸ் பண்றேன் நானு.
ம்ஹும்.
நீங்க சொல்லுங்க, அது நான் பண்ண கெஸ்ஸும் அதுவும் ஒன்னா இருக்கான்னு நான் பாக்குறேன் நானு.
நிச்சயமா இவருக்கு வந்து நல்ல ஒரு கதாபாத்திரம், அதுவும் மிக முக்கியமான ஒரு இடமும் உண்டு.
ஆஹ் ம் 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 அந்த பூ ரொம்ப எளிமையான ரொம்ப எளிமையான கேரக்டரா இருந்துச்சு.
ஏன்னா இந்த மூணு குழந்தைகள் ம்
பட் அது வந்து எளிமை மாதிரி எனக்கு தோணல.
ம்
அந்த பூ எடுத்துட்டு வருவாரே அவர்தான்.
ஆமா ஆமாங்க, நீங்க கேட்டது சரிதான்.
ம்
சேந்தன்அமுதன் மிக மிக முக்கியமான ஒரு கதாபாத்திரம் இந்த கதையில.
ம் ம் ம்
பிற்காலத்துல, அதாவது இன்னைக்கு பூக்கூடைய தூக்கிட்டு வந்தவர் தான் நாளைக்கு அரசாட்சியில உட்கார போறாருன்னு சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கு?
பயங்கரமான ஷாக்கா தான் இருக்கு.
ஆமா, ஏன்னா நாம இதுக்கு முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, செம்பியன் மாதேவி அவர்களுடைய குழந்தை இடம் மாறிடுச்சு.
ஆ ஆ ஆமா ஆமா ஆமா
மந்தாகினி தேவியினுடைய சகோதரி வாணி அம்மை கிட்ட ஒரு குழந்தை வளருதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த குழந்தை தான் இந்த சேந்தன்அமுதன்.
ஆமா. இப்படி ஒரு ட்விஸ்ட் நான் எதிர்பார்க்கல.
ஆமா, கதையை வாசிக்கும் பொழுது எங்களுக்கெல்லாம் பாதிக்கு மேல இவர் வந்து இவங்களுடைய குழந்தையா இருப்பாருன்ற யூகம் கூட கிடையாது.
ஆ ஆமா, ஏன்னா இப்ப நீங்க சொல்லும் போது என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல.
கதையுடைய இறுதியில தான் இந்த நிகழ்வுகள் எல்லாம்.
ஆனா ஆழமா பார்த்தா இவரும் ஒரு சிவபக்தர்.
ஆமா, மிகச்சிறந்த சிவபக்தர்.
அதுல வேணா தெரிஞ்சிருக்கு. ஆ
தேவார திருவாசக பாடல்கள் எல்லாம் தினமும் பாடிக்கிட்டு இறைவனுக்கு மலர்களை கொண்டு போய் கொடுக்கறதையே தன்னுடைய தொழிலா செய்துட்டு இருக்கக்கூடியவர்.
ம் ம் ம்
அதுதான் அவருக்கு மிக பிடித்த ஒரு செயல்பாடு.
ம் ம் ம்
அவருக்கு சிவபெருமான் அவருக்கு தேவார திருவாசக பாடல்கள் பாடுறது, மலர்கள் கொடுக்கிறது, தன்னுடைய தாய் வாணியம்மை, இவங்க தான் மிக மிக முக்கியம்.
ம்
இதுதான் அவருக்கு பிடித்தது.
ஓகே. அப்ப அது வரைக்கும் வளர்ப்பு தாய் கிட்டதான் அவர் வளர்ந்துகிட்டு இருக்காரு.
இப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆமா, வளர்ப்பு தாய்கிட்ட தான் வளர்ந்துட்டு இருக்காரு.
ம்
இவர் யாருன்ற உண்மையே இவருக்கு இடைப்பட்ட காலத்துலதான் தெரியும்.
ம் ம் ம்
எப்போனா இவர் வந்தியத்தேவரை சந்திப்பாரு. வந்தியத்தேவருக்கு நிறைய உதவிகள் செய்வாரு.
ம் ஆமா, படத்துலயும் அப்படிதான் வரும்.
ஆமா
நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருக்க மாதிரியே வரும்.
ஆமா.
நிறைய ஹெல்ப் பண்ணுவாரு. எதுக்கு இவ்வளவு ஹெல்ப் பண்றாரு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆனா நீங்க திரைப்படத்துல பார்க்கும் பொழுது நீதான் பாத்துக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டு போவாரு இந்த குதிரையை, அப்படி பாத்திருப்பீங்க இல்லையா?
ம் ஆமாமா ஆமா ஆமா ஆமா.
முதல் முறையா வந்தியத்தேவர் வந்து தஞ்சாவூருக்குள்ள வரும் பொழுது அவருக்கு யாரையுமே இந்த ஊர்ல தெரியாது.
ம் ம்
யாரையாவது பார்த்து உதவி கேட்கலாமான்னு பார்க்கும் பொழுது ஒரு சின்ன வயசு பையன், இளம் வயது உடைய ஒரு பையனை பாப்பாரு.
ம் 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 ம்
இந்த பையனை பார்த்தா நல்ல பையன் மாதிரி தெரியுதேன்னு பாப்பாரு. அவர் தான் இந்த பூக்குடையை சுமந்துட்டு போகக்கூடிய சேந்தன்அமுதன்.
ஓகே.
இவர்கிட்ட நிச்சயமா உதவி கேட்கலான்ற நம்பிக்கையோட அரண்மனைக்குள்ள போறதுக்கு உண்டான உதவிகளை எல்லாம் கேட்பாரு.
ம் ம்
அவர் சொல்லுவாரு, அரண்மனைக்குள்ள இந்த நேரம் போறது கஷ்டம், வேலர் படையெல்லாம் வரும், அந்த படை படைய பார்த்தா எல்லாருமே ஒதுங்கிதான் போவாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாரு. அதே மாதிரி அந்த படைகள் வரும். அந்த படைகளை பார்த்ததுமே எல்லாரும் பதறி அடிச்சு வழி விடுவாங்க. அவ்வளவு முக்கியமான ஒரு படையா இருக்கும் அந்த படை. தினமும் அவங்க ஒரு முறை அரசரை போய் பார்த்துட்டு வருவாங்க. அரசர் நல்லா இருக்காரான்றதை தெரிஞ்சுக்கணும். அரசருக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முன்னாடி தன்னுடைய உயிரை கொடுக்கக்கூடியவர்கள் அவங்க எல்லாம்.
அந்த படை.
ஆமா, அது ஒரு படை, படை வீரர்கள். அவங்க தினமும் அவங்கள போய் பார்த்துட்டு வருவாங்க. அதான் சொன்னேன் இல்லையா, நிறைய சிற்றரசர்கள் அரசர்களுடைய உதவி செய்துட்டு இருந்தவங்க அரசர்களுக்குன்னு. அப்படிப்பட்ட ஒரு படை அங்க போகும், தினமும் போயிட்டு போயிட்டு வரும். அந்த நேரத்துல இவர் போவாரு. அந்த வழியில போகும் பொழுது அந்த படையில பின்னாடி வரக்கூடிய வீரர்கள் எல்லாம் அந்த பூக்கூடையை தூக்கிட்டு போறாங்க இல்லையா, அவங்களுடைய பூக்கூடைகளை தட்டி விடுவாங்க, கடைகள்ல இருக்கக்கூடிய பொருள்களை எடுப்பாங்க, அப்படியே விளையாடிக்கிட்டே போவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இவருக்கும் அதிர்ச்சியா இருக்கும், என்னடா இப்படி போயிட்டு இருக்காங்களே அப்படின்ற மாதிரி பாப்பாரு. அப்புறம் ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா, சேந்தன்அமுதன் கிட்ட உதவி கேட்டாங்களே, அப்படி எளிமையா போயிட்டா நிறைய பிரச்சனைகள் வரும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருப்பாங்க. சரி, என்னுடைய குதிரையை நீ பாத்துக்கோன்னு சொல்லுவாங்க. நானே உனக்கு தங்குறதுக்கு இடம் இடம் தேடி அலைவாரு, எங்க தங்கலான்னு. இப்பதான் சேந்தன்அமுதன் சொல்லுவாங்க, என்னுடைய அம்மாக்கு வாய் பேச முடியாது, நீ வந்தீங்கன்னா ஆனா நாங்க சாப்பாடு போட்டு உன்னை எங்க வீட்டுல பாதுகாத்துப்பேன், அது என்னால முடியும் வான்னு சொல்லி அழைச்சிட்டு போவாரு.
இந்த சமயத்துல சேந்தன் அமுதனுக்கு தெரியுமா இவர் வந்து ஒரு ராஜ
தெரியாது, தெரியாது, தெரியவே தெரியாது.
ஓகே,
இப்பெல்லாம் சுத்தமா தெரியாதவருக்கு. இவரை வந்தியத்தேவருக்கு அடைக்கலம் கொடுப்பாரு. புதிதாக வந்த ஒரு நபருக்கு தன்னுடைய வீட்டுல தான் உண்ணக்கூடிய உணவை கொடுத்து அவரை ஒரு நாள் தங்கிக்க சொல்லி, தங்கிக்க சொன்னது இவரும் தங்கிட்டு மறுநாள் வந்து நான் அரண்மனைக்குள்ள போயிட்டு வந்து இந்த குதிரைய இழுத்துட்டு போய்க்கிறேன்னு சொல்லிட்டு குதிரையை அவர் வீட்லயே கட்டிட்டும் போயிடுவாரு. அதன்படியே பாத்துப்பாங்க. அதுக்கு பிறகுதான் இவர் போய் வந்தியத்தேவர் உள்ள போய் அவரை ஒரு ஒற்றன்னு அறிவு அறிவிப்பு செய்திருவாங்க. ஒரு ஒரு சூழ்நிலையில கந்தமாறனுக்கு ஒரு பிரச்சனை வரும். அதுல இருந்து அவனுடைய உயிரை காப்பாத்துறதுக்காக வந்தியத்தேவர் அவரை தூக்கி கொண்டு வந்து சேந்தன்அமுதன் வீட்டுல சேர்த்துருவாரு. சேர்த்துட்டு இவர் எப்படியாவது காப்பாத்துங்க, இவர் என்னுடைய நண்பர்னு சொல்லுவாரு. அப்படி காப்பாத்த சொல்லிட்டு அங்கிருந்து திரும்ப பழையாறைக்கு போகணும்னு பொழுது அவருக்கு வழி காமிக்கிறதுக்காக சேந்தன்அமுதன் சேர்ந்து போவாரு.
அவங்களோட பாண்டிங் வந்து எங்களுக்கு அந்த படத்துல பாக்கும் போது தெரியுது, எப்படி இந்த பாண்டிங் வந்து வருது அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த டைம் ஃபீல் ஆச்சு.
நிச்சயமா நிச்சயமா. அவருக்கு இயல்பாவே வந்து நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடிய அந்த பண்புகள் இருக்கும் சேந்தன் அமுதனுக்கு. அவரு அரசரும் கூட இல்லையா, பதவியே வேண்டாம்னு உதறி தள்ளின ஒரு அரசருடைய மகனாச்சே, இயல்பிலேயே வராம இருக்குமா அந்த குணாதிசயங்கள் எல்லாம். அதெல்லாம் சேர்ந்துதான் அந்த ஒரு கதாபாத்திரத்தை அப்படி நீங்க பாத்திருப்பீங்க. இவருக்கு உண்மை வந்து இவரு இந்த உதவி செய்ததனால சிறைச்சாலைக்கு போகக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அந்த பாதாள சிறையில கருத்திருமன் பக்கத்தறையில இருப்பாரு. இவர் நிறைய தேவார திருவாசக பாடல்களை எல்லாம் பாடிக்கிட்டே இருப்பாரு. என்னதான் நீ எந்த அறையில போட்டாலும் பாதாள சிறையா இருந்தா எனக்கு என்ன, எனக்கு பாடுறதுக்கு என்ன தடை, அதனால அவரு இறைவனை நினைச்சு பாடிக்கிட்டே இருப்பாரு. அப்பதான் இவர் நல்லவனா இருக்கிறாரு, நல்ல பையனா தெரியறான்னு சொல்லிட்டு கருத்திருமன் சில உண்மைகளை இவர்தான் அவங்களுடைய மகன், அதாவது செம்பியன் மாதேவியோட மகன் என்ற உண்மைய எப்படியோ தெரியப்படுத்திடுவாரு.
ம். ம்.
அன்னைக்கே தெரிஞ்சிடும்.
ம்.
ஆனாலும் தான் ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்த பையன்றத மறுபடியும் கூட அவர் காமிச்சுக்கவே மாட்டாரு.
ம். காமிச்சு ஓ! சரி, ஓகே.
இதுக்கு பிறகு இன்னும் சுவாரஸ்யமான பல தகவல்கள் இருக்கு.
ஆமா. எனக்கு நீங்க சொன்ன ஒரு விஷயம் ஞாபகம் வருது.
ம்
பூங்குழலிக்கும், இப்போ இவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
ம் ஆமா
ஏன்னா நம்ம இத பத்தி நம்ம முன்னாடி பேசும்போது எனக்கு இந்த பாயிண்ட் வந்த மாதிரி ஞாபகம்.
ஆமா, நான் ஏற்கனவே உங்ககிட்ட தியாக விடங்கர் சொன்னேன் இல்லையா?
ம். ஆமா. ஆமா.
தியாக விடங்கருடைய சகோதரிகள் தான் இந்த மந்தாகினி தாயும் வாணியம்மையும்.
ம். தியாக விடங்கர் வந்து பூங்குழலியோட அப்பா.
ஆமா
ஓகே. ஓகே. அப்பனா அ ஊமை ராணிக்கும், பூங்குழலிக்கும் அத்தை, மருமகள்.
ஆமா, இவங்களை பொறுத்தவரைதான் முன்பகுதி வரை, அதாவது இவருடைய இளமை பருவம் வரையுமே இவர் யாருன்றது இவருக்கே தெரியாது இல்லையா?
ஓகே. ம். ம். ஆமா. ஆ.
பூங்குழலி மிக அழகான பெண்.
ம்.
அவள் அவள் வந்து பாடக்கூடிய பாடலை கேட்டா தேவகானமே தோத்து போயிடும்னு சொல்லக்கூடிய அளவுல அவளுடைய குரல் அவ்வளவு இனிமையா இருக்குமா, அவ்வளவு அழகா பாடுவாளாம்.
ம்.
அதனால இவருக்கு மிக மிக பிடிக்கும்.
ம்.
ஏன் அவ்வளோ ஒரு அழகான பொண்ணுக்கு என்ன பிடிச்சு அவர் என்ன அவ அந்த பொண்ணு என்ன திருமணம் செஞ்சுக்கிட்டா போதுன்ற அளவுலதான் இவர் எதிர்பார்ப்பாரு சேந்தன்அமுதன்.
ம். சேந்தன்அமுதன். ஓகே.
ஆமா, அந்த மாதிரி அதுவும் சொந்த மாமா பொண்ணுன்ற ஒரு எண்ணமும் இருக்கும் இல்லையா?
ம். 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 ம்.
சின்ன வயசுல பாத்திருப்போம், பழகி இருப்போம், அந்த மாதிரி ஒரு விருப்பம் இருக்கும்.
ஆமா. ம். ம்.
இவர் என்ன திருமணம் செஞ்சுக்கோன்னு போய் நேரடியாவே கேட்பாரு பூங்குழலி கிட்ட.
பூங்குழலி கிட்ட கேட்டுருவாரு. ஆ சரி, ஓகே.
அப்பெல்லாம் அந்த அம்மா சொல்லுவாங்க, நான் உன்னையெல்லாம் திருமணம் செய்துக்க மாட்டேன், நீ சும்மா சாமிக்கு பாட்டு பாடிக்கிட்டே தெரிவ, எனக்கு வீர தீரமான பையன்தான் பிடிக்கும்லாம் சொல்லுவாங்க.
ஆ. ம். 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 ஆமா.
சும்மா சொல்லுவாங்க.
பூங்குழலிக்கு அருள்மொழிய கூட ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
ஆமா, அருள்மொழிவர்மரை பிடிக்கும்.
ஆ.
அதுக்கு அதுக்கு கூட அந்த அம்மா அழகான ஒரு விளக்கம் கொடுப்பாங்க.
ஆ. ம்.
எப்போன்னா ஒரு கட்டத்துல வந்து சேந்தன் அமுதனா அவங்க ஏத்துப்பாங்க, சேந்தன் அமுதனாவே ஏத்துப்பாங்க.
ம். ம்.
அதுதான் அதுல மிக முக்கியமானது.
அரசர்ன்னு தெரியாதப்போ.
அரசர்னு தெரியாம சேந்தன் அமுதனா இருக்கும் பொழுதே ஏத்துப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா நீ ஏத்துக்கிறியான்னு கேட்கும் பொழுது சரி நான் உன்னை திருமணம் செய்துக்கிறேன்னு ஒரு கட்டத்துல சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்படி சொல்லும் பொழுது அவர் கேட்பாரு, நீ தான் வந்து அரச இளவரசர் அருள்மொழிவர்மரை தான் திருமணம் செஞ்சுப்பேன்லாம் ஏதோ சொன்னியன்ற மாதிரி எல்லாம் கேட்பாரு.
ம்.
அப்ப அந்த அம்மா சொல்லுவாங்க, எனக்கு அவரை பிடிக்கும், ஒரு அரசன், அதுவும் மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு அரசன், அவ அவருடைய குணம் அவ்வளவு நல்ல பண்புகள் உள்ள ஒரு அரசனை இந்த நாட்டுல உள்ள எல்லாருக்குமே பிடிக்கும்பா, எனக்கும் பிடிக்கும், அவரை போய் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன்னு நீ ஏன் எதிர்பார்க்கிற, நான் ஆசைப்படல, அவர் என்ன ஆசைப்படுவாரா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்பாங்க.
ம். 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 எல்லாருக்கும் பிடிக்கும். ம். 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 அவரு ஆசைப்பட முடியுமா? அதான். ம். ஆ.
இந்த தெளிவு அந்த அம்மாக்கு எப்ப வரும்னா, அவரை இன்னொரு பெண் சின்ன வயசுல இருந்தே விரும்புறாங்கன்றது அவங்களுக்கு தெரியும் பொழுது மிக மிக தெளிவு கிடைச்சிடும்.
ம்.
அவங்க யாருன்னு தெரியுதா?
ம். ஆமா.
அவங்கதான் குந்தவை தேவியோட இருக்கக்கூடிய குந்தவையுடைய தோழி.
குந்தவையோட தோழி. ம்.
அவங்க சின்ன வயசுல இருந்தே இவங்களை விரும்புறாங்கன்றது தெரிஞ்ச தெரியும்.
வானதி. ம்.
தெரிஞ்ச பிறகு இவங்களுடைய மனசு இன்னுமே தெளிவடைஞ்சிடும் இல்லையா?
ஆமா. கண்டிப்பா. பெண் மனசு அப்படிப்பட்டது தானே.
ஆமா, இவங்க எனக்குரியவங்க இல்லைன்ற அந்த தெளிவு நல்லாவே வந்துரும்.
ம்.
அப்ப சொல்லுவாங்க, எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, நான் உன்னை திருமணம் செய்துக்கிறேன்னு.
ம். ம்.
சொன்னாலே சேந்தன் அமுதனை இவங்க ஏத்துக்கிறாங்க.
ம். ஓகே. ம்.
அதன் பிறகு சில காலத்துக்கு பிறகு நிறைய நிகழ்வுகள் நடக்கும்.
ம். ம். ம்.
அதுக்கு பிறகுதான் இவர் ஒரு அரச குலத்தை சேர்ந்தவர்னு தெரியும்.
ம்.
அதுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேருமே அரசாட்சியில ஒரு காலகட்டத்துல உட்காருவாங்க. பத்து ஆண்டுகள் மேலேயே இவங்க அரசாட்சி செய்வாங்க.
ம். சோ பூங்குழலிக்கு நம்ம ஃபர்ஸ்ட் ஆ.
அதாவது பூங்குழலி முதல் முன்னாடி என்ன சொல்லுவார சொல்லுவாங்கன்னா, ஏன் எங்களை மாதிரி உள்ளவங்க எல்லாம் அரசாட்சியில உட்காரக்கூடாதா, நாங்கெல்லாம் அரண்மனை வாசிகளா ஆகக்கூடாதா அப்படின்ற மாதிரி.
ம். ம். ம்.
நான் ஒரு சாதாரண பெண்மணி இல்ல, நான் மிகப்பெரியவள், அந்த மாதிரி ஒரு எண்ணம் படைச்சவங்க தான்.
ம்.
அவங்களுடைய எண்ணம் எப்பவுமே மேம்பட்டதா இருக்கும்.
ஆமாமா. ம்.
அதே மாதிரியே அவங்க ஒரு அரசாட்சியில ஏறிவாங்க.
அதற்கேத்த மாதிரியே அமைஞ்சது.
ஆமா, உண்மை தெரியும் பொழுது இவங்க ரெண்டு பேருமே அரசாட்சி செய்வாங்க.
ஆ ஓகே. ம். அரசு செய்யறதுக்கான எல்லா குணங்களுமே பூங்குழலிகிட்டயும் இருக்கதான் செஞ்சுச்சு.
அவ்வளவு தைரியமான ஒரு குணாதிசயம் தானே.
ஆமா. நம்ம பார்த்தோம் இல்லையா அவங்கள பத்தி தனியா.
ஆமா ஆமா
ம். அடுத்ததா விஜி, ஆழ்வார்க்கடியார். சோ படத்துல செம்ம கேரக்டர் அவரு. நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு.
ஆமா,
சோ இப்போ கதையிலயுமே இவர் இந்த மாதிரி தானா?
கதையில இன்னுமே அதிகங்க, என்னால சொல்ல முடியாதுங்க அவ்வளோலாம்.
ஓ! இன்னும் அதிகம்.